Hi friends, doctor Jithendra. உங்களை நிறைய பேர் வந்து நான் இந்த ஆப்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணுறேன் அப்படின்றத கேள்விப்பட்டிருந்தீங்க. அதை வந்து ஏதாவது நீங்கள் பண்ணதை காமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்க. இந்த ai யூஸ் பண்ணி. இது எந்த அளவுக்கு எத்தனை பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது தெரியல. பட் இருந்தாலும் உங்களுக்கு செய்கிறத காமிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக, அது மட்டும் இல்லாமல் இது யாருக்காவது பயன்படலாம் அப்படின்ற காரணத்தினால நான் இதை காமிக்கிறேன். நான் இப்போ செஞ்சிருக்கிறது வந்து ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்க, javascript அப்படின்ட்டு. நம்ம ஜாவா சுந்தரேசன் சொல்லுவார் இல்லைங்களா, ஜாவா, அந்த ஜாவா மாதிரி javascript. ஜாவா ஸ்கிரிப்டை யூஸ் பண்ணி நான் மியூசிக் கம்போசர்ன்றது உங்களை சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ நான் யூஸ் பண்ணுற ஒரு சாஃப்ட்வேர் வந்து லாஜிக் அப்படின்ற இந்த சாஃப்ட்வேர். அதுக்குள்ளே வந்து மிடி எஃபெக்ட்ஸில் ஸ்கிரிப்டர்னு ஒரு பிளகின் இருக்குது. அது என்னென்னா, நம்ம இந்த சாஃப்ட்வேரை எப்படி பயன்படுத்தலான்றது நம்மளே முடிவு பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அதுக்கு நீங்கள் ஸ்கிரிப்டை எழுதணும். ஸ்கிரிப்ட் எழுதுறதுன்னா என்ன அப்படின்னா javascript. javascript எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த மாதிரி இருக்குங்க. ரைட். இதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத சாஃப்ட்வேருக்கு சொல்கிறது. இப்போ நமக்கு ரெண்டு கை தான் இருக்குது, ரெண்டு கால் தான் இருக்குது, பத்து விரல் தான் இருக்குது. இப்போ ஒரு நிஜ கம்போசர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து நிறைய விஷயங்களில் கையின் அசைவுனாலையும் கண்களின் பார்வையினாலுமே மியூசிஷியன்ஸ்க்கு கம்யூனிகேட் பண்ண முடியும். இதை செய்யணும் அதை செய்யணுன்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள், வேகமாக வாசிங்க, ஸ்லோவாக வாசிங்க, கொஞ்சம் வால்யூம் அதிகமாக வாசிங்க, வால்யூம் கம்மியாக வாசிங்க, டைனமிக்ஸ் அதிகமாக இருக்கலாம் கம்மியாக இருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை அவங்களால சொல்ல முடியும். இப்போது நம்ம ஒரு மியூசிஷியன் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் கம்ப்யூட்டர் தான் நடக்குதுன்றதுனால, இப்போது ஒரு நாற்பது இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாற்பது இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கிட்டத்தட்ட நம்மளே வாசிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த நாற்பது இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் தனித்தனியாக உட்காந்து நான் இந்த எல்லா விஷயங்களையும் வரையணும். என்ன வரையணும், வால்யூம் எப்போ மேலே போகலாம், எப்போ கீழே வரலாம், எப்போ வேகமாக வாசிக்கணும், கம்மியாக வாசிக்கணுன்ற போல பல விஷயங்களையும் நான் தான் வந்து இந்த சாஃப்ட்வேருக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லணும். இப்போ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு விதத்தின் மூலமாக நான் என்ன செய்வேன்றதை இந்த கம்ப்யூட்டர் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஏற்ற மாதிரி இதனால ஆக்ட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு முயற்சியில் உருவாக்குறது தான் இந்த ஸ்கிரிப்ட்லாம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிற இந்த ஸ்கிரிப்ட் வந்து இந்த வீடியோ பண்ணணும் அப்படின்றதுக்காகவே சாரி இந்த வீடியோ பண்ணணும் அப்படின்றதுக்காகவே எனக்கு உபயோகமான ஒரு ஸ்கிரிப்டை பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு பண்ண ஒரு ஸ்கிரிப்ட் தான். ரொம்ப சிம்பிளாக இந்த ஸ்கிரிப்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். வால்யூமை ரைஸ் பண்ணணும் அப்படின்னா யூஸ்வலாக நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு கீயை வாசிச்சுட்டு மெதுவாக மாடு வேன்றதை ஏற்றணும். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது நான் வாசிக்கும் போது கவனிங்க, இந்த இடத்துல இருக்கிற இந்த பார் மேலே போகும், மாட் வீல்னு சொல்லுவோம். எக்ஸ்பிரஷனுக்கு யூஸ் பண்ணலாம், டைனாமிக்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இப்போ வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும். இப்போது நான் ஸ்ட்ரெயிட்டாக வாசிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், போர் அடிக்கும். உதாரண டைனாமிக்ஸோட வாசிச்சேன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நிஜ ஹியூமன் பிளேயர்ஸ் அப்படி தான் வாசிப்பாங்க.
இப்போ நான் இந்த ஒரு கையை வாசிக்கிறதுக்கும் இந்த ஒரு கையை மாடுலேட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறேன். இப்போ எனக்கு இந்த ரெண்டு கையை யூஸ் பண்ண வேணாம்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் யூஸ் பண்ணுற இந்த சாஃப்ட்வேர்னால நான் இதை எனேபிள் பண்ணிட்டேன் அப்படின்னா, இதில் இருக்கிற சில விஷயங்கள் இப்போ நான் கண்ட்ரோல் பண்ணுறது மாட் வீல், அது சிசி ஒன்னுன்னு சொல்லுவோம். அந்த சிசி ஒன்னுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போகும். எப்போ போகும் அப்படின்னா, நான் நோட்டை வாசித்து எக்ஸாக்டாக ஒரு பீட்டுக்கு அப்புறமா என்னோடய நோட் இன்னும் அழுத்தியே இருந்தால் நீ மாடுலேட் பண்ணு அப்படின்றத சொல்கிறேன். அது இதன் மூலமாக. அடுத்தது எவ்வளோ தூரம் மாடுலேட் பண்ணணும்னா, ரேட் ஆஃப் மாடுலேஷன் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா, ஆறு முறை ஒரு பீட்டுக்கு மாடுலேட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், நான் அதே ஒரு நோட்டை ப்ரெஸ் பண்ணுறேன், என்னுடைய கை இன்னொரு கை இங்கே இருக்குது. இப்போ தானாக இது மாடுலேட் ஆக ஆரம்பிக்கும். எதுக்காகலாம் யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எப்படி இதை கான்ஃபிகர் பண்ணியிருக்கேன்னா, இந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு மட்டும் இல்லை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நான் ஆறு இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுருக்கேன். இப்போ நான் இன்னொரு ஸ்கிரிப்டை யூஸ் பண்ணி நான் வாசிக்கிற ஒவ்வொரு நோட்டும் எந்தெந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு எப்போ போகணும் அப்படின்றதையும் இது மாதிரி இன்னொரு ஸ்கிரிப்டை வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அதனால நான் லெஃப்ட் ஹேண்டை வச்சு கார்ட்ஸ் வாசிக்கிறேன்னு வச்சுப்போமே.
இதுல இருக்கிற ஒவ்வொரு நோட்டுக்கும் ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் அந்த மாடுல தனித்தனியாக
வரும். இது சேர்ந்து செயல்பட்டு அதனால ரொம்ப ஹியூமனாக வாசிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வாசிக்க காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் வந்து சிம்பிள் ஸ்கிரிப்ட் மூலமாக அக்காம்ப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை எப்படி செஞ்சேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நான் நம்புகிற ரொம்ப முக்கியமான ஒரு ai எதுன்னு பார்த்தீங்கன்னா கிளாட். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏஐயில் ஒரு ai வந்து கிளாட். ரொம்ப பெரிய அறிவாளி, கொஞ்சம் காஸ்ட்லியான அறிவாளி. அதனால வந்து எது எதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமானதுக்கு தேவைப்படுதோ அதுக்கெல்லாம் நான் போகிற இடம் வந்து கிளாட் தான். ஒரு ஹியூமன் மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும், என் மனசு ஓரளவுக்கு புரிஞ்ச ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னும் போதெல்லாம் நான் சூஸ் பண்ணுற ai எப்பயுமே கிளாடாக தான் இருக்கும். இப்போ யோசிச்சு பாருங்கள், இது இவ்வளோ கா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஸ்கிரிப்ட் தான். உங்களோட பேசிக் லெவல்லேருந்து பார்த்தீங்கன்னா இது ஓரளவு காம்ப்ளிகேட்டடான ஸ்கிரிப்ட் தான். இது செய்யறதுக்கு நான் எவ்வளோ எழுதிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மியூசிக் தெரியணும், ஓரளவுக்கு ப்ரோக்ராமிங் தெரியணும், இப்போ இதுக்குள்ளே போகிறது ஜாவா ஸ்கிரிப்ட்னு தெரியும். இது மட்டும் தெரிஞ்சால் போதும். எனக்கு ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ வேணும், எனக்கு என்னென்ன கண்ட்ரோல் வேணும், எனக்கு எது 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 எதை செய்யணும்னு தெரிஞ்சால் மட்டும் போதும். நான் கோடு எழுத வேண்டாம். அதுதான் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது நான் இப்போ பண்ணுற வேலை என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் செய்கிற வேலை. அவங்க கோடு அடிக்க மாட்டாங்க. ஆனால் என்ன கோடு அடிக்கணும், எவ்வளோ அடிக்கணும், என்னென்ன ஃபீச்சர் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறது மட்டும்தான் இவங்களுடைய வேலை, ப்ராஜெக்ட் மேனேஜரோட வேலை. இப்போ நான் அதை தான் இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்? Let's make a simple script for Logic Pro Scripter plugin. It is a simple modulation script in which the Selected C C is modulated up and down by a given percentage at the given rate after any note is held for more than the given duration. இதில் நான் சொல்கிறதெல்லாம் வெறும் வார்த்தைகளாக உங்களுக்கு தெரியலாம். இதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையுமே கண்டிஷனாலிட்டி. என்னென்ன செய்யணுன்றதை சொல்கிறேன் பாருங்க. இது ஒரு மாடுலேஷன் ஸ்கிரிப்ட். மாடுலேட் பண்ணணும். மாடுலேட்னா என்ன? மாற்றணும். எதை மாற்றணும்? நான் சொல்கிற சிசி நம்பரை மாற்றணும். சிசி நம்பர்ன்றது மிடி சிசின்னு சொல்லுவாங்க. இது எதுவாக வேணா இருக்கலாம். இப்போ வால்யூம் பார் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வால்யூமை ஏற்றி ஏற்றி இறக்கணும்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் வச்சுக்கோங்க. இப்போ நான் சிசியை ஏற்றி ஏற்றி இறக்கணும்னு சொல்கிறேன். எவ்வளோ ஏற்றி இறக்கணும் அப்படின்னா பி கிவன் பர்சன்டேஜ். இப்போது ஆறில் இருக்குன்னா நான் பத்து பர்சன்ட் மேலே ஏறி ஏறி இறங்குனா மொத்தம் பத்து தான் இருக்குது அப்படின்னா ஆறுலேருந்து ஏழுக்கு போகலாம், ஏழுலேருந்து திருப்பியும் அஞ்சுக்கு வரலாம், அஞ்சுலேருந்து திருப்பி ஆறுக்கு போகலாம். இப்படி மாடுலேட் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி, இதுக்கு எனக்கு என்னென்ன பேராமீட்டர் தேவை? இப்போ இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டேன். அப்போ எனக்கு என்னென்னலாம் தேவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு? ஃப்ரண்ட் எண்ட் அப்படின்னா என்னென்னா ஜியூஐன்னு சொல்லுவோம். நான் பார்க்குற இடத்துல எனக்கு என்ன தேவை அப்படின்னா ரேட் ஆஃப் மாடுலேஷனுக்கு எனக்கு ஒன்று தேவை. அதுக்கு அடுத்தது பர்சன்டேஜ் ஆஃப் மாடுலேஷனுக்கு எனக்கு ஒன்று தேவை. இது எந்த சிசிக்கு போகணுன்றது எனக்கு தேவை. இது எவ்வளோ நேரத்துக்கு அப்புறமா ஆரம்பிக்கணுன்றது தேவை. ஏன்னா நான் அந்த நாலு விஷயம் தான் தேவைன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லியிருக்கேன். It has a slider control to control the depth at the percentage. அடுத்தது it needs a L F O slider. எல்எஃப்ஓன்றது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தெரியல, லோ ஃப்ரீக்வன்சி ஆசிலேட்டர்னு சொல்லுவோம். கொஞ்சம் இன்ஜினியரிங் அப்பப்போ தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம எடுத்து சொல்லணும். நான் எனக்கு இன்ஜினியரிங் ஓரளவுக்கு தெரியறதுனால அதை சொல்கிறேன். உங்களோட ஸ்கிரிப்டுக்கு இன்ஜினியரிங் தேவைப்படுறதா இல்லாமல் இருக்கலாம். நமக்கு என்ன புரியணும் அப்படின்னா நம்ம இருக்கிற ஃபீல்டில் பொறுத்து, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை பொறுத்து அதை கரெக்டாக நம்ம ai கிட்ட கம்யூனிகேட் பண்ணோம்னா நமக்கு வேண்டிய விஷயங்களை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்தது நோட் சப்டிவிஷன். அதாவது எப்படின்னா நான் இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா? இப்போ இதில் என்ன இருக்குது? நோட் சப்டிவிஷன் எவ்வளோ நேரத்துக்கு அப்புறமா ஒன் ஃபோரு ஃபோர் ஒன் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நோட் சப்டிவிஷன் சொல்லுவோம். இது எந்த சிசிக்கு போகணுன்னு இருக்கணும். இது எல்லாத்துக்கும் எனக்கு ஜியூஐ வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். குயினா கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாம் இந்த இடத்துல லிஸ்ட் ஆகிடுச்சு. ஆனால் இந்த ஸ்கிரிப்ட் இப்படி வர்றதுக்கு முன்னாடி எத்தனை இட்டரேஷன்ஸ்ன்னு பாருங்கள். இட்டரேஷன்ஸ்னால் என்னென்னா ஒவ்வொரு வாட்டியும் அது ஒன்று கொடுக்கும். அதை நான் எடுத்து அப்ளை பண்ணி பார்ப்பேன். It's not doing it. L F O should be represented in cycles. எல்எஃப்ஓனா எப்படி இருக்கணும், பீட் டிவிஷன்னா எப்படி இருக்கணுன்றது ஒவ்வொன்றுத்தையும் கரெக்ட் பண்ணுறேன். அது திருப்பியும் ஒரு கோடை கொடுக்கும். அந்த கோடு இந்த மாதிரி இருக்கும். இந்த கோடை எடுத்து நான் திருப்பியும் காப்பி பண்ணி போட்டு பேஸ்ட் பண்ணி பார்த்து ரன் பண்ணி பார்ப்பேன். வருதா இல்லையான்னு பார்ப்பேன். என்ன நடக்குது அப்படின்றத திருப்பியும் அதுக்கு சொல்லுவேன். இந்த மாதிரி சொல்லி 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 கடைசியாக நான் என்ன பண்ணுவேன், எந்த இடத்துக்கு வந்தேன்னா ஒரு பத்து கான்வர்சேஷனுக்கு அப்புறமா எனக்கு தேவையான விஷயத்தை அது கொடுத்தது. ஸோ நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏஐயும் கிட்டத்தட்ட ஹியூமன் பீயிங் மாதிரி தான்.
நம்போ ஒரு வாட்டி சொன்னாலாம் கரெக்டான விஷயங்கள் நடந்துடாது. நமக்கு என்ன வேணுன்றது தெளிவாக சிந்திச்சு வச்சிருந்தோம் அப்படின்னா, அது என்னென்ன தவறு செய்யுதுன்றதை நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சதுன்னா, எனக்கு அந்த கோடாலி தான் வேணும், எனக்கு அதே கோடை கிழியாமல் வேணும்னு திரும்ப திரும்ப கரெக்டான ஸ்பெசிஃபிகேஷனை வச்சு கேள்வி கேட்டிங்கன்னா ஏஐயால் உங்களுக்கு கோடு கொடுக்க முடியும். இது வந்து ரொம்ப பேசிக்கான ஸ்கிரிப்ட். இப்போ நான் பண்ணுற ஸ்கிரிப்டெல்லாம் இதோட கொஞ்சம் ரொம்பவே அட்வான்ஸான நிறைய. இப்போ இது வந்து ஒரு நாலு கை இருக்கிற மாதிரியான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நாற்பது கை இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இப்போ ஸ்கிரிப்டில் அக்காம்ப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது எவ்வளோ நாள்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடந்த ஒன்றரை மாதத்துல எனக்கு கோடிங்கில் ரொம்ப பேசிக்கான ஐடியா தான். லெவன்த்து டுவெல்த்தில் மட்டும்தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சேனே தவிர அதுக்கப்புறமா கம்ப்யூட்டர் சயின்ஸ் நான் படிக்கல. என்னோட ஆர்வத்துலேருந்து கற்றுக்கிட்ட விஷயங்கள் மட்டுமே தான். ஸோ என்னாலேயே இவ்வளோ செய்ய முடியுதுன்னா, ஒரு இன்ஜினியராகவோ ஒரு கோடராகவோ நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களால் எவ்வளோ செய்ய முடியும்னு யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி தேவை எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கனவு, ஒரு விஷன், நமக்கு எங்கே போய் சேரணுன்ற விஷன் மட்டும் இருந்தாலே போதும், எந்த விஷயத்த வேணால் செய்யலாம் அப்படின்றதுக்கு இது ஒரு ரொம்ப சிம்பிளான சாட்சி. பெரிய விஷயம்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். ரைட்? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருந்ததுன்னா, இது யூஸ்வலாக நம்ம இந்த மாதிரியான காணொலிகள்லாம் தமிழ் சைக்காலஜி தமிழில் போட மாட்டோம். பட் உங்களை நிறைய பேர் யாராவது கொஞ்சம் இது காமிங்களே செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, காமிக்க மாட்டேன்றீங்கன்னு கேட்டதுக்காக காமிக்கிறேன் இது. அப்படி இது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் டீப்பான வீடியோலாம் உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள், போடுறேன். இல்லட்டா நம்ம ஒரு திருப்பி டேரெக்டாக சைக்காலஜிக்குள்ளே மட்டும் போயிடுவோம். ரொம்ப சிம்பிளான வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை பற்றி மட்டும் பேசுவோம். Thanks for வாட்சிங் this video and have a great time.